வணக்கம். தமிழ் வேதியியன் சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, கரைசலின் செறிவுல அடர்த்தி, மொலாலிட்டி, மொலாரிட்டி இதை தொடர்புபடுத்தி ஒரு ஃபார்முலாவை பேஸ் பண்ணி ஒரு சம் நம்ம சால்வ் பண்ண போறோம். ஓகேங்களா? எக்ஸ் எனும் ஒன் மொலாரிட்டி செறிவு கரைசலின் அடர்த்தி, எக்ஸுங்கிற ஏதோ ஒரு காம்பனண்ட், அது வந்து ஒரு மொலாரிட்டி என்ன செய்யறோம் நம்ம ப்ரிப்பேர் பண்றோம். இது கேபிட்டல் எம் ஒரு மொலாரிட்டி. அந்த செறிவு இருக்கக்கூடிய கரைசலின் அடர்த்தி ஒன்னு புள்ளி ரெண்டு அஞ்சு கிராம் பெர் மில்லிலிட்டர் எனில் அதன் மொலாலிட்டி ஸ்மால் எம் மொலாலிட்டி அதன் சரியான மதிப்பு என்ன? எக்ஸின் மூலக்கூறு நிறை கொடுத்துட்டாங்க, இதெல்லாம் எண்பத்தஞ்சு கிராம். ஓகேவா? மாலிகுலர் மாஸ் எக்ஸோடைய அந்த மூலக்கூறு நிறைய கொடுத்துட்டான், எண்பத்தஞ்சு கிராம் கொடுத்துருக்கான். நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. இதுல எது சரியான மொலாலிட்டியா இருக்குன்னு கேட்கறான். பாருங்க, மொலாரிட்டி கொடுத்துருக்கான், ஒன் மொலாரிட்டி தான் கேபிட்டல் எம். அப்புறம் அதுக்கான அடர்த்தி கொடுத்துட்டான், இதுதான் டென்சிட்டி டி அப்படின்னு எடுக்க போறோம், இதுதான். அப்புறம் மாலிகுலர் மாஸ் எண்பத்தஞ்சுன்னு கொடுத்துட்டான். என்ன கொஸ்டின் ரைஸா இருக்கு? மொலாலிட்டி ஸ்மால் எம் என்னங்கிறத கொஸ்டினா ரைஸ் பண்ணியிருக்கான். மொதல் கொஸ்டின் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இப்ப கேபிட்டல் எம் இருக்கு, ஸ்மால் எம் இருக்கு, டென்சிட்டி இருக்கு, மாலிகுலர் மாஸ் இருக்கு. இதுக்கான தொடர்பு உடனே நம்மளுக்கு ஸ்ட்ரைக் ஆகணும். இதுக்கான தொடர்பு என்ன? தீர்வு பாருங்க. Small m, capital M, density. இதுக்கான தொடர்பு ஆல்ரெடி நம்ம பார்த்ததுதான். Small m is equal to thousand into capital M divided by thousand into density minus capital M into M M. எம்எம்ங்கிறது மூலக்கூறு நிறை, மோலார் மாஸ். கேபிட்டல் எம்ங்கிறது மொலாரிட்டி, மேலையும் மொலாரிட்டி கீழே மொலாரிட்டி, டிங்கிறது டென்சிட்டி. இது molality, small m molality. So அப்போ இந்த ரிலேஷன் தெரிஞ்சதுன்னா நம்ம டைரக்டா சப்ஸ்டியூட் பண்றது தான் என்னது வேலை. அப்போ இங்க பாருங்க, small m is equal to capital M ஒன்னு கண்டுபிடிச்சிருக்கோமா, thousand into capital M divided by thousand into density அளவு ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ், அதை இங்க சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கேன்னா one point two five minus capital M ஒன்று இன்ட்டு மாலிகுலர் மாஸ் எண்பத்தஞ்சு போட்டாச்சு. அவ்வளோதான். தௌசண்ட் இன்ட்டு ஒன்னால் தௌசண்ட் தான் வரப்போகுது. Thousand into one point two five அப்படின்னா இந்த ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் தௌசண்டால நம்ம சிம்பிளிஃபை பண்ணும்போது என்ன கிடைக்கும்? தௌசண்ட் டூ ஃபிஃப்டி கிடைக்குமா? அதுல என்ன பண்ணீங்க, அந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் இருக்கிற ரெண்டு ஜீரோ, இந்த ஹண்ட்ரட் யூஸ் பண்ணீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ், மறுபடியும் ஒரு டென்னால் மல்டிபிள் பண்ணும்போது தௌசண்ட் டூ ஃபிஃப்டி கிடைக்கும். Minus one into eighty five eighty five தான். தௌசண்ட் டூ ஃபிஃப்டிலேருந்து எயிட்டி ஃபைவ் சப்ராக்ட் பண்ணிடுங்க, கழிச்சிருங்க. கழிச்சிங்கன்னா ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு, தௌசண்ட் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் கிடைக்கும். இது ரெண்டையும் நீங்கள் டிவைட் பண்ணீங்கன்னா zero point eight five eight என்ன செய்யும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ answer is zero point eight five eight. B is a correct answer. ஓகேவா? Thank you.